நமஸ்காரம் பண்ணும்போது எப்பேற்பட்ட பகவான் அப்படின்னு சொன்னால் அந்த பகவானுக்கு சமமாக ஒரு பொருள் உலகத்தில் கிடையவே கிடையாது. நிரஸ்த சாமியாதிசயேன ராதசா ஸ்வதாமணி பிரம்ம நிரம்ஸ்யதே நமஹ. யத்கீர்த்தனம் யச்ரவணம் யதர்ஹணம் யதீக்ஷணம் யச்ரவணம் யதர்ப்பணம் லோகஸ்ய சத்யோ விதுனோதி கல்மஷம் தஸ்மை சுபத்ரஸ்ரவசே நமோ நமஹ. விசக்ஷணாயச்சரணோபசாதனாத் சங்கம் யுதஸ்யோபயதோந்தராத்மனஹ விதந்தி ஹி பிரம்ம கதிம் கதக்லமாஹ தஸ்மை சுபத்ரஸ்ரவசே நமோ நமஹ. தபஸ்வினோ தானபராயசஸ்வினஹ மனஸ்வினோ மந்திரவிதः சுமங்கலாः க்ஷேமம் ந விந்தந்தி விநாய தர்ப்பணம் தஸ்மை சுபத்ரஸ்ரவசே நமோ நமஹ. கிராதஹூனாந்திரபுளிந்த புட்கசா அபீரகங்காயவனாக்கசாதயா யன்யே ச பாபா யதுபாஸ்ரயாஸ்ரயாः சுத்யந்தி தஸ்மை பிரபவிஷ்ணவே நமஹ. ஸ்ரீயः பதிர்யஜ்ஞபதிः பிரஜாபதிः தியாம் பதிர்லோகபதிர்தராபதிः பதிஹ கதிஷ்ச அந்தகவிருஷ்ணி சாத்வதாம் பிரசீததாம் மே பகவான் சதாங்கதிஹ. சோலம் கிருஷிஷ்ட பகவான் வச்சாம்சி மே. எவனுக்கு உவமையே கிடையாதோ, எவன் பக்தி மார்க்கத்துக்கு ஆசிரயமா இருக்கானோ, எவன் கர்ம மார்க்கத்துக்கு பலதாதாவா இருக்கானோ, எவன் ஞான மார்க்கத்துக்கு சாட்சாத்காரமா இருக்கானோ, எவன் பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம் கர்ம மார்க்கத்தில் போனவர்களை பின்பற்றவர்களையும் கரையேற்றுறானோ, எவன் செய்யப்பதியோ, எவன் யஜ்ஞபதியோ, எவன் பிரஜாபதியோ, எவன் புத்திக்கு பதியோ, எவன் பூமிக்கு பதியோ, அப்பேற்பட்ட சர்வேஸ்வரனான பகவானை நமஸ்காரம் பண்றேன்னு ஆரம்பிச்சு அந்த பரமாத்மா இந்த ஜெகத்தை எப்படி சிருஷ்டி பண்ணினது அப்படின்னா, ஒரு கேலக்சி வெடிச்சதுன்னு சொல்றோமோன்னு நாம அவ்யக்தமா இருந்தது வியக்தமாச்சு. பரமாத்மா ஒத்தனே இருந்தான், யோக நித்ரையில இருந்தான் பகவான். அவன் கண் வீழ்ச்சின்ற உடனே அவ்யக்தமான பிரகிருதியானது உண்டாச்சு. அதுலேருந்து மகத்து புத்தி உண்டாச்சு. அதுலேருந்து அகங்காரம் நான்கிற எண்ணம் உண்டாச்சு. அதுலேருந்து மனசு உண்டாச்சு.
பஞ்சபூதங்கள் உண்டாச்சு, பஞ்ச தன்மாத்திரைகள் சப்தஸ்பர்ச ரூப ரச கந்தம்ங்கிறது உண்டாச்சு. கர்மேந்திரியங்கள்னு 5, கை காலு நாக்கு யூரின் டாய்லெட் போகிற பாகங்கள். ஞானேந்திரியங்கள்னு 5, கண்ணு காது மூக்கு நாக்கு தொக்கு தோல், இவைகள்லாம் உணரக்கூடியது. இவைகள்லாம் உண்டாயிடுறது முன்னாடியே. அவுட்லெட் இன்னும் வரவே இல்லை. அவுட்லெட் இல்லாமல் தான் இதெல்லாம் இருக்கும். தேவைப்பட்ட அவுட்லெட் எடுத்துக்கும் சரீரத்தை, ஒரு கருவியை எடுத்துக்கும். இதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய விஷயம். சில பேரை கவனிச்சேன்னா கால் ஏதோ ஒரு வியாதியில் கால் எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். நான் என் கண்ணாப்பில் பார்த்தேன். நான் எங்கள் பாட்டி கடைசி காலத்தில் ஏதோ ஒரு முள்ளு குத்தி காலில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அந்த கொஞ்சம் தூரம் காலை எடுத்துட்டான், சக்கரை வியாதிங்கிறதுனால. பாட்டிக்கு கால் எடுத்தது தெரியாது. காலை அரிக்கிறது சொரிஞ்சு விடுன்னா எந்த பாகம் இருக்கோ அதை சொரிஞ்சா பாட்டி என்ன சொல்றா, எது இழுத்த பாகமோ அதை சொரிஞ்சு விடுங்கிற. இந்த விரலுக்கு முன்னாடி சொரிஞ்சு விடுறா, அங்க ஒண்ணுமே இல்லை. அப்ப அந்த இல்லைன்னா இல்லைங்கிறது இல்லை, உள்ள இருக்கும். உதாரணமே இப்ப கண்ணு தெரியாதவன் ஒருத்தர் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், பார்வை இல்லாதவர் இப்படி உட்காந்துருக்கார். அவரை வாசல்லேருந்து நாம் சார் அப்படின்னு கூப்பிட்டு இல்லை, நீங்கள் கூப்பிட்டு பாருங்கோ, உடனே அப்படி திரும்புவார். இவருக்கு சப்தம்தான் கேட்கறது, எந்த பக்கம் திரும்பினாலும் பார்வை கிடையாது அவருக்கு. அப்புறம் ஏன் அந்த பக்கம் திரும்பி பார்க்கிறேன்? அப்ப வெளியில பார்க்கிற கண்ணு தான் இல்லையே தவிர உள்ள பார்க்கிற கண்ணு இருக்கு. இதுக்கு சூக்ஷ்மம்னு பேரு. வெளியில பார்க்கிற கண்ணுக்கு ஸ்தூலம்னு பேரு. இந்த சூக்ஷ்மங்கள்லாம் பகவான் சிருஷ்டி பண்ணினது, ஸ்தூலத்தை பிரம்மா சிருஷ்டி பண்றார். 7 14 உலகங்களை பகவான் படைச்சு பகவான் பிரம்மாட்ட வேதத்தை கொடுக்க, பிரம்மா வந்து சனகாதிகள்னு 4 பேரை சிருஷ்டி பண்ணினார். சனக சனந்தன சனாதன சனத்குமாரர்கள்னு. நவ பிரஜாபதிகளை சிருஷ்டி பண்ணினார். கர்தமரை சிருஷ்டி பண்ணினார், நாரதரை சிருஷ்டி பண்ணினார், ஏகாதச ருத்ரர்களை சிருஷ்டி பண்ணினார்.
விஜயலட்சுமி மாமி இங்கே இருக்காளான்னு ஒரு நிமிஷம் கேட்குறேன்.
விஜயலட்சுமி மாமின்னு யார் இருக்காங்க? என்ன
இல்லை இல்லை, அவ ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிருந்தா, அந்த மாமி இன்னும் வரல, அதுக்காக. சரி.
சுவாயம்புவனு சதரூபேன்னு தம்பதிகள் ஒருத்தரை சிருஷ்டி பண்ணினா. இதெல்லாமே எல்லாம் முழு அறிவோட உள்ளது. பொதுவாக சிருஷ்டியை ரெண்டு வகையாக நாம் பிரிக்கலாம். பரிணாம வளர்ச்சின்னு ஒன்றை காமிக்கலாம். ஆகாஷாத் வாயு, வாயோரக்னி, அக்னேராபஹ, அத்ய பிருத்திவி, பிருத்திவ்யா ஓஷதயா, ஓஷதீபியோன்னம் அன்னாத் புருஷா. இது ஒரு சிருஷ்டி. ஆகாசம் ஏற்பட்டது, ஆகாசத்துலேருந்து வாயு ஏற்பட்டது, வாயுன்னா காற்று, காற்றுலேருந்து நெருப்பு, நெருப்புலேருந்து நீர், நீர்லேருந்து நிலம், நிலத்திலேருந்து செடி கொடிகள், செடி கொடிகள்லேருந்து உயிரினம். இது பரிணாம வளர்ச்சின்னு பேர். இது மட்டும்தான் சயின்ஸில் சொல்ல முடியும். இவ என்ன சொல்றான்னா, அப்படி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு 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 கடைசியில இவன் வந்து மனிதன் அப்படிங்கிறவன் வந்தான். அப்படி இல்லை, அப்படி கிடையாது. குரங்குலேருந்து மனிதன் வந்தான். டார்வின் பிரின்சிபிள் தானே, கொள்கை தானே அது அப்படின்னு தானே எல்லாரும் அப்படிதானே படிச்சேன். இப்போ அதை உடச்சுட்டாப்ப. இப்போ சமீபத்திய ரிசர்ச் என்னன்னா கிடையாதுன்னு. குரங்குலேருந்து குரங்கு தான் ஒரு மனிதன்லாம் வரமாட்டான். நாம சொல்ற பரிணாம வளர்ச்சி வேற, அவன் சொல்ற பரிணாம வளர்ச்சி வேற. நாம ஜென்மாந்தரத்தை சொல்றோம், அவன் நேரடியா சொல்றான். நாம ஜென்மாந்தரத்தை சொல்றோம். சாஸ்திரங்கள் அப்படிதான் சொல்றது. ஜென்மாந்தரத்தை எடுக்கும்போது குரங்கு மனிதனாகணும்னா ஏற்கனவே ஒரு மனிதன் இருக்கணும். இந்த குரங்கு அந்த உடம்பை விட்டுட்டு மனித உடம்பை அடையணும்னா அந்த உடம்பை கிரியேட் பண்ற ஒரு ஜெனரேட்டர் இருக்கணும் அங்க. அதுக்கு தான் பிரஜாபதிகள்னு பேர். நம்ம இது எல்லாமே முதல்ல சிருஷ்டி ஆயிடுறது உலகத்துல. அத்தனை எத்தனை உயிரினங்கள் சொல்றோமோ அத்தனையும் சிருஷ்டி பண்ணிவிடுறார். அதுக்கப்புறம் மேல மேல உயிர்கள் வந்து இவைகள் சாப்பிட்டு அதன்கள் மூலமாக வெளிப்படுத்துறதே தவிர, எடுத்த உடனேவே முட்டாளா படைச்சார் அப்புறம் அவன் புத்திசாலியானான் அப்படிங்கிறது இயற்கைக்கு ஒவ்வாத விஷயம். ஏன்னா பிரகிருதியினுடைய சுபாவம் என்னன்னா நாளுக்கு நாள் அதோட சக்தி குறையிறது தான், சக்தி விருத்தியாகிறது கிடையாது. ஒரு செடியை வச்சோம்னா செடி சின்னதாக இருக்கும், பூ பெருசாக இருக்கும், காய் பெருசாக இருக்கும். செடி பெருசானா காய் சின்னதாக போயிடும், சத்து இல்லாததாக இருக்கும். அது இதான் நாமளோடது. நாமளும் அப்படித்தானே. ஒரு செடியோட விதை உதாரணமே அக்ரிகல்ச்சரில் நாலெட்ஜ் உள்ளவா அல்லது அக்ரிகல்ச்சரில் பழக்கம் உள்ளவாளுக்கு இது புரியும் நான் சொல்றது. ஒரு விதையை திரும்ப திரும்ப போட்டு நாம் விவசாயம் பண்ணால் அந்த விதையோட வீரியம் வளருமா குறையும்? குறையதான் குறையும். நாமெல்லாம் விதை தானே. நமக்கு முன்னோடி மகரிஷிகள் மரீச்சி, அத்ரி, அங்கிரசர், புலஸ்தியர், புலகர், கிருது, பிருகு, வசிஷ்டர், அதர்வா அப்படின்னு 9 பேர். இவா தான் நமக்கு தலைமுறை. இவாளோட வம்சம்தான் நாம். அதனால தான் அவர்கள் அப்படியே இருப்பார்கள், அவர்களுக்கு அழிவு கிடையாது. விதை என்னைக்கும் சாஸ்வதமாக இருக்கணும். நம்மளுடைய அக்ரிகல்ச்சர் நாசமாக போனதுக்கு காரணமே அந்த விதையை சேகரிக்கிறதை விட்டத்தினால தான். வெளிநாட்டுக்காரன் வந்து சொல்லி கொடுத்தான். அந்த காலத்துல எல்லாம் விவசாயத்துக்கு விதையேன்னு ஒரு இடம் வச்சுருவா, வேற மூட்டைன்னு வைப்பா. ஒரு சாதாரணமாக கரிகா போட்டால் கூட கத்திரிக்காய் செடியில் முதல்ல காய்க்கிற காயை பிரிக்க மாட்டான். ஏன்னா அதை விதையாக வைப்பாது, அது வீரியம் கூட இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அது மாதிரி முதல்ல உள்ளவர்கள் இவர்கள், அதுக்கப்புறம் பின்னாடி உள்ளவர்கள் சிருஷ்டியாரார்கள். இவர்களால் தான் திரும்ப திரும்ப சிருஷ்டியாகும். இதில் சுவாயம்பூ மனு, சதரூபே இவர்கள் வேறு எல்லாருமே ஆண்கள். இவர்களால் பெண்கள் இல்லாமல் சிருஷ்டி பண்ண முடியுங்கிறதையும் நம்ம சாஸ்திரம் சொல்றது. குளோனிங் முறைங்கிறதெல்லாம் தோல்லேருந்து சிருஷ்டி பண்ணினார், உதட்டிலேருந்து சிருஷ்டி பண்ணினார், புருவத்திலேருந்து சிருஷ்டி பண்ணினார், கன்னத்திலேருந்து சிருஷ்டி பண்ணினார், காதுலேருந்து சிருஷ்டி பண்ணினார், முதுகுலேருந்து சிருஷ்டி பண்ணினார், தொடையிலேருந்து சிருஷ்டி பண்ணினார். இத்தனையும் பாகவதம் சொல்றது. ஆனால் இதில் என்ன ப்ராப்ளம்னா, இதில் சைக்கிளிங் இருக்காது. நாம ஒருத்தரை சிருஷ்டி பண்ணலாம், அவன் ஒருத்தரை சிருஷ்டி பண்ணணுமோ. இது ஈஸியாகிறதுக்கு என்ன வழின்னா ஸ்திரீ புருஷ சேர்க்கை தான். அதனால 99.99 ஸ்திரீ புருஷ சேர்க்கையினால சிருஷ்டி ஆனாலும் இந்த மாதிரி நான் சொல்ற மாதிரி சிருஷ்டியும் உண்டு இன்னும் உலகத்துல. ஒரே ஜீவனே ஆணாவும் மாறும் பெண்ணாவும் மாறுங்கிற கான்செப்ட் இன்னைக்கும் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப நாம் என்ன பண்றோம்னா குழம்பு ஜாத்தியும் ரசம் ஜாத்தியும் சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு பெரிய விஷயங்களை மனசுல வாங்கிக்காம இந்த அறிவை பகவான் கொடுத்ததை உபயோகப்படுத்தாம ஊர்வம்ப பேசிண்டு ஊர்வம்ப கேட்டுண்டு அப்படிதான் போகணும்னு நினைக்கிறமே. ஒன்றும் பகவத் குணமா போகும், பகவத் ஸ்மரணையோட போகும். இல்லை இது மாதிரி ஞானத்தை சம்பாதிச்சுக்கணும்னு முயற்சி பண்ணும். எவ்வளோ விஷயங்கள் சாஸ்திரங்கள் எடுத்து சொல்லிட்டு போகிறது. இந்த சிருஷ்டி ரெண்டு வகையா உண்டு. எது ஈஸியா சைக்கிளிங் ஆகும்னா ஆண் பெண் சேர்க்கை தான். அதனால அந்த கிரமத்துக்கு அந்த சிஸ்டத்துக்கு கொண்டு வரார் பிரம்மா. அதை சுவாயம்போ மனு சத்தரூபேன்னு ரெண்டு பேரை சிருஷ்டி பண்ணி அவர்களுக்கு 3 பெண்ணு 2 பையன். மூத்த பெண்ணுக்கு ஆகூதி, ரெண்டாவது பெண்ணுக்கு தேவகூதி, மூணாவது பெண்ணுக்கு பிரசூதி. மூத்த பையனுக்கு பிரியவிரதன், ரெண்டாவது பையனுக்கு உத்தானபாதன். இவர்களுக்கு கல்யாணம் பண்ணி இவர்களுக்கு குழந்தை பிறந்து இவர்களுடைய குழந்தைகளை ரிஷிகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து இதனால பெருசா சைக்கிளிங் வருது. வம்சம் பூலோகத்துக்கு வந்துட்டா எல்லாரும் வந்தா அப்பதான் சிருஷ்டியாகி மனித தொகை குறைச்சதா இருக்கு. எல்லா ஜீவராசிகளும் சிருஷ்டி ஆயிடுது. மனுதான் முதல் அரசன், ராஜா, கிங். இந்த உலகத்துக்கு யார் முதல் அரசன்னா மனுதான். நாமெல்லாம் மனுவோட குழந்தைகள்ங்கிறதுனால தான் மனிதர்கள்னு பேரு நமக்கு. மனுஷ்யன் எந்த மொழியில் எடுத்தாலும் எம்மில் தான் ஆரம்பிக்கும் அது. ஏன்னா மனு சம்பந்தம்னு காமிக்கிறதுக்காக. ஒரு நாளைக்கு அந்த பூமி மனிதர்கள் வாழறதுக்குள்ள, அதுதான் நான் நினைச்சிருந்தேன். நான் இந்த ராமருக்கு வயசை சொல்கிறோமோன்னு நாம, அது ஒரு சர்ச்சை. 1000 வயசா, 16 வயசா, 100 வயசா, 100 வயசுக்கு மேலே வாழ முடியுமா அப்படிங்கிறத சரியான கேள்விதான், யோசனை பண்ணணும் அதை. இப்போ ஒரு நிமிஷம் நினைக்கிறோம், 100 வருஷம்னு சொல்றது வேதம். சதமானம் சதாயு புருஷா அப்படின்னு சொல்றது. சதகம் சதம் பவந்தி சதம் வருஷ சகசிராணி சகசிர வருஷ அவிவயகம் சுவேமா அப்படின்னு இன்னொரு இடத்துல சொல்றது. அதே வேதமே 1000 வருஷம்னு சொல்றது. இப்போ ஒரு கேள்வி வர்றது, இந்த வருஷம்ங்கிறதே என்ன கணக்கு சொல்லுங்க? 365 நாள் ஒரு வருஷம். எங்க பூமியில சனி கிரகத்துல போய் உட்கார்ந்துட்டா 750 நாள் ஒரு வருஷம். 750 800 நாள், 2.5 வருஷம் சனிக்கு ஒரு வருஷம். நம்மளோட 2.5 வருஷம் சனிக்கு ஒரு வருஷம். சூரியனுக்கு நம்மோட ஒரு மாசம் சூரியனுக்கு ஒரு வருஷம். புதனுக்கு 84 நாள் இந்த சூரியனை சுத்தத்துக்கு. அப்போ ஒரு வருஷங்கிறதே எங்கேங்கிறத பொறுத்து மாறுறது, எந்த இடத்துல வச்சு அப்படிங்கிறது மாறுறது. அது மாதிரி யுகாந்தரங்கள்லையும் வித்தியாசம் இருக்கும். இந்த பூமியே முன்னாடி ஆரம்ப காலத்துல இந்த வருஷத்துல வித்தியாசம் இருந்திருக்கலாம் யுகங்கள்ல. அதை வச்சுன்னு வால்மீகி சொல்லிட்டு போயிருக்கலாம். இப்போ உதாரணமா பிள்ளையாரை பத்தி சொல்லும் போது பார்வதி வந்து உடம்புல தேய்ச்சின்றால், மஞ்சள் தேய்ச்சின்றால் அந்த மஞ்சள் பொடி எடுத்து வச்சு பிள்ளையார் பண்ணினார். இது ஒரு கதை. இன்னொன்று கணநாயகன் ஒரு பையன் இருந்தான், அவன் தலையை வெட்டி யானையை தலையை வச்சார், அது பிள்ளையாராச்சு, அது ஒரு கதை. மூணாவது பார்வதியும் பரமேஸ்வரனும் ஒரு பிரணவத்தை பார்க்கும்போது, ஓங்கிற அந்த பிரணவத்தை பார்க்கும்போது அதுல 2 யானை தோன்றி அது ஒரு குழந்தை பிறந்தது, அது பிள்ளையாரா வந்தாருன்னு அது ஒரு கதை. இப்படி 3-4 கதை இருக்கு பிள்ளையார். எது ஒரிஜினல்?
பிள்ளையாருடைய புராணம் சொல்றதே எல்லா வகையாகவும் சொல்றது, எல்லாமே உண்மை. எல்லாமே எப்படி சார் உண்மையாக முடியும்னா, ஒவ்வொரு காலத்துல நடந்தது, ஒவ்வொரு காலத்துல நடந்ததான அவதாரம் அது. இப்ப நாம பார்க்கறது வெறும் ஒரு 100 வருஷத்துக்குள்ள உள்ள விஷயம் தானே. நம்ம சாஸ்திரம் ஒரு சதுர்யுகம் 43,20,000 வருஷம். 1000 சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு பகல், 1000 சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு ராத்திரி. அது மாதிரி 365 நாள், அது மாதிரி 100 வயசு, 452 கோடி வருஷம் வரும். ஒரு பகல் எடுத்துட்டாலே, ஒரு பகல் எடுத்துட்டாலே அப்படி வரும். ஒரு பகல், இது ஒரு கேலக்சியோட ஆயுசு. இது எந்த அண்டத்துல எந்த கல்பத்துல எப்ப நடந்த கதையோ. ஏன்னா ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் சில அவதாரங்கள்லாம் எல்லா கல்பத்திலையும் உண்டு, எல்லா சமயத்திலையும் உண்டு. ஏன்னா உண்டானது திருப்பி உண்டாகுங்கிறது ஒரு அடிப்படை. அதே சரித்திரமே திரும்ப திரும்ப வருங்கிறது. ஏன்னா அங்க சிருஷ்டி பண்ணும்போதும் அப்படிதான் சொல்லப்படுறது. சூர்யா சந்திரமசு தாத்தா யதாபூர்வம் அகல்பயத்து அப்படிங்கிறது வேதம். மின்கல்பத்துல எப்படி இருந்ததோ அப்படிதான் சிருஷ்டி பண்ணினான் பகவான்னு இருக்கு. சூரிய சந்திரனையே அப்படின்னா நாமெல்லாம் அப்படிதானே. ஒரு சின்ன 1-2 மாற்றங்கள் மட்டும் வரும். அதுல ஓரளவு சைக்கிளிங் திரும்ப திரும்ப வரும், சில சமயம் மாறும். அப்படிங்கிறதே வருஷத்தெல்லாம் நாம ஆச்சரியமா தான் பார்க்கணும். இந்த பூமியில மனிதர்கள் உண்டான சமயம் ஒரு நாளைக்கு பூமியையே காணும், பூமியே காணும், எங்கன்னே தெரியல. பிரம்மாட்ட முறையிட பிரம்மாவுக்கும் புரியாம யோஜனை பண்ணும்போது பிரம்மா மூக்கு அரிக்க அதுலேருந்து ஒரு சின்ன பன்றி குட்டி வெளியில வர, அந்த பன்றி குட்டியை பார்த்துட்டே இருக்கிறதேவே பெரிய ரூபத்தை எடுத்து வராக அவதாரம் பகவான் பண்ணி பிரளய ஜலம், நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லும்போது காரண ஜலம், காரணோதகம்னு சொல்லுவா. ஜலம்னு உடனே நாம உபயோகப்படுத்துறோமே இந்த வாட்டர்ல, இந்த வாட்டருக்குள்ள மூலக்கூறு பிரளய பயோதி ஜலே அஷ்டபதியிலையும் வருது. பிரளய ஜலம்னா என்னன்னா எல்லாத்துக்கும் உற்பத்திக்கு காரணமான மூலக்கூறு. அதுக்குள்ள பிரவேசிச்சு பகவான் பாதாள எங்கேயோ ஒரு மூலையில இருந்ததான பூமி எடுத்துன்னு வந்து வைக்கிறார். பாதாள லோகம் தாண்டி இருந்த பூமி எடுத்துன்னு வர்றார். வர வழியில இரண்யாக்ஷன் அப்படின்னு ஒரு அசுரன் அவன் சண்டைக்கு வர அவனை வதம் பண்ணிட்டு பகவான் கொண்டு பூமியை வச்சா அப்படின்னு உடனே இவன் யாரு இந்த இரண்யாக்ஷன், இவன் எப்படி வந்தான்னு கதை கேட்கும்போது இவன் வந்து வைகுண்டத்தில் வாசல்ல காவலாளிகளாக இருந்த ஜெய விஜயர்கள் சனகாதிகள்னு 4 பேர் பகவானை தரிசனம் பண்ண வந்தபோது இவர்கள் அவர்களை தரிசனம் பண்ண விடாம தடுக்க இவர்கள் கோபமடைஞ்சு அவர்களை அசுரராக போக்கிறதுன்னு சபிக்க அவர்கள் தான் அசுரராக வந்தார்கள். அதில் முதல் ஜென்மா இரண்யாட்சன் இரண்யகசிபு, ரெண்டாவது ஜென்மா ராவணன் கும்பகர்ணன், மூணாவது ஜென்மா சிசுபாலன் தந்தவக்திரன்னு சொல்லி அதில் முதல் ஜென்மாவில் பகவான் வராக அவதாரம் எடுத்து வதம் பண்ணினார்னு அந்த கதையை சொல்லி, ரெண்டாவது சரித்திரம் சொல்லும் போது இந்த தேவகூதி ஆகூதிங்கிற மூத்த பெண்ணை ருச்சிங்கிற மகர்ஷி கல்யாணம் பண்ணி கொடுத்தாருன்னு, ரெண்டாவது பெண்ணு தேவகூதி, அவரை கர்தமருங்கிற மகர்ஷி கல்யாணம் பண்ணி கொடுத்தார். ரொம்ப வயசானவர் அவர், ஆனால் தபஸ்வி. அவர்களுக்கு 9 பெண் குழந்தைகள் பிறந்தது. அனசூயேன்னு ஆரம்பம். அனசூய, ஸ்ரத்தா, மைத்ரி, தயா இதெல்லாம் வந்து தேவகூதியோட புத்திரிகள். இவர்களை அத்ரியாதி மகர்ஷிகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். 10வதா ஒரு ஆண் குழந்தை பிறந்தது, கபில வாசுதேவன்னு பெயர். அந்த குழந்தைக்கு உபநயனம் பண்ணி வச்சு அந்த குழந்தைகிட்ட தன் மனைவியை ஒப்படைச்சுட்டு அவர் காட்டுக்கு தபஸுக்கு போயிட, இந்த குழந்தையை பார்த்து ஒரு நாளுக்கு அம்மா கேட்கிறார், வயசான காலம்தானே, எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணு, எனக்கு ஞானத்தை அடையறதுக்கு உபதேசம் பண்ணு அப்படின்னு உடனே பகவான் அம்மாவுக்கு உபதேசம் பண்ணினது கபிலோபதேசம்னு பேர், கபில வாசுதேவர்னு பேர். அம்மா, துன்பத்துக்கு காரணமே பந்தம் தான். துன்பத்துக்கு காரணம் பந்தம். இந்த மனசு உலகத்தின் பால் வச்சோம்னா துன்பம், பகவான் பக்கம் வச்சா இன்பம். உலகத்தின் பால் வைக்கிறதே நான் எனதுங்கிற எண்ணம் வர, இந்த எனதுங்கிற எண்ணம் தான் நான்கிற எண்ணமும் எனதுங்கிற எண்ணமும் தான் துன்பத்துக்கு காரணமா இருக்கு. இந்த எனதுங்கிற எண்ணம் இல்லைன்னா அடையறதேவும் இன்பம் இருக்காது, விடுறதேவும் துன்பம் இருக்காது. அது எப்படி சார்னா ரொம்ப சுத்துறா மாதிரி இருக்கேன்னா, இப்போ வரோம் நாம ரயிலில் வரோம்னு வச்சுக்கோங்க, தேர்டு ஏசி செகண்ட் ஏசியில் வரும். போர்வை கொடுக்குறான், தலகாணி கொடுக்குறான், டவல் கொடுக்குறான். 2 நாள் பிரயாணம்னா எல்லாத்தையும் போட்டு துவம்சம் பண்ணி நன்னா எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு துவாரகா ஸ்டேஷன் வந்தவுடனே என்ன பண்ணுவோம்? அதை மடிச்சு கூட வைக்க மாட்டோம், அப்படியே விட்டுட்டு இறங்கி வந்துட்டே இருப்போம்.
அந்த போர்வையையோ அந்த தலகாணியையோ நான் விட்டுட்டு போறேனேன்னு வருத்தப்படுறோம் எங்கேயாவது? நாம் அதை உபயோகிக்கிற காலத்துல உபயோகிக்காம இருந்தோமோ? நான் விட்டுட்டு போறேனேன்னு ஏன் வருத்தப்படலைன்னா ஆரம்பத்திலேருந்தே அது என்னோடது இல்லை. இந்த எண்ணம் என்னோடது இல்லைங்கிறதுனால நான் உபயோகிக்காம இல்லை. கவனிச்சு கேட்கணும். நான் உபயோகிக்காம இல்லை, உபயோகிச்சேன். ஆனா நான் விடும்போது எனக்கு வருத்தம் கிடையாது. இதுதான் வாழ்க்கை. சிம்பிளா புரிகிற மாதிரி சொல்லணும்னா எல்லாம் உண்டு வாழ்க்கையில, எதுவும் கிடையாது, எதுவும் ஒன்னோடது கிடையாது. காதறந்த ஊசியும் வாராதே கடை வழிக்கே. இது ஓடிண்டே இருக்கணும் மனசுல. ரொம்ப பைத்தியக்காரத்தில் நம்ம பண்றோம். 2 கிரவுண்டு ராஜா அண்ணாமலைபுரத்துல இருந்தது சார், கடல்ல அப்படியே போயிடுது சார் அப்படின்னு சில பேர் சொல்லுவா. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், கொஞ்சம் யோஜனை பண்ணினோம்னா உலகம் ஏற்பட்ட அன்னியிலேருந்து ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள இருக்கிற கிரவுண்டு அங்கேயே தான் இருக்கு. அது வரவும் இல்லை, போகவும் இல்லை. நாம் வந்ததாகவும் போனதாகவும் கதை சொல்கிறோம். நாம் எப்படி கதை சொல்கிறோன்னா நம்ம தலையில ஏற்றுன்னு நாம் இறக்கி வைக்கிறோம். என்னோட தான் நான் நினச்சிருந்து அப்புறம் என்னோடது இல்லை அப்படின்ன உடனே வருத்தப்படுறோம். நீ கடன் இல்லைனாலும் அது போக தான் போகுது, நீ விட்டுட்டு தான் போகிற. அதுவா நம்மளை விடுறதுக்கு இல்லை, நாம விட்டா சேஃப். அந்த பக்குவத்தோட விடணும், அச்சு பிச்சுன்னு விடக்கூடாது. அந்த பக்குவத்தை அடைஞ்சு விடணும். அந்த காய் காய்ச்ச உடனே எப்படி செடியை விடுறது, இதுதாம்மா ஞானம்ங்கிறது. ஞான யோகங்கிறது இதுதான்.